தமிழக ஓட்டுநர் சேவை மையம் கண்தான கண் சேவை பரிசோதனை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் தமிழக ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம், பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இங்கு வந்திருக்கும் அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்களையும் தமிழ் பொது சேவை செய்து கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும் மற்றும் உறவுகளுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக ஓட்டுநர்கள் சேவை மையம் நடத்தும் கண் பார்வை முகாம். இந்த ஓட்டுநர்கள் என்பது எவ்வளவு முக்கியமோ, நாம் அனைவரும் பயணிக்கும் போது இந்த ஓட்டுநர்களுடைய ஒருவருடைய ஒரு பொறுப்பு தான் நம் அனைவருடைய உயிரும் கையில் இருக்கிறது. அந்த ஓட்டுநர்களுக்கு கண் பார்வை நடத்தி கொண்டிருக்க பரிசோதனை செய்து கொள்வதற்கு மட்டுமில்லாமல் மற்றும் இருக்கும் அமைப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் கண் பார்வை சோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து அதை நடத்தி கொண்டிருக்கும் இந்த சே தமிழக ஓட்டுநர்கள் சேவை மையம் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இருக்கும் அவசர உலகத்தில் நாம் எதையுமே ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் அங்கு சென்றால் ஒரு நாலு மணி நேரம் நாம் உட்கார்ந்து கொள்ள வேண்டும், அதற்கு நமக்கு டைம் இல்லை. ஏனென்றால் நம்முடைய வேலைப்பளுவு அந்த மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த நாம் உறவுகளை விட்டு இங்கு சம்பாதிக்க வந்த இடத்தில் நம்மளை எல்லாம் ஒரு பொருட்படுத்தி கொண்டு ஒரு பொருட்டாக எடுத்துக்கொண்டு நீங்களும் வாங்கள், உங்களுக்கு கண் பார்வை மட்டும் இல்லை, மருத்துவ பரிசோதனையும் இல்லை, அனைத்தையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கும் என்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழக ஓட்டுநர் சேவையத்திற்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நீங்கள் எவ்வளவோ சேவைகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் வருடா வருடம் ஆறு மாதம் ஒரு முறை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். குவைத் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம முன்னாள் தலைவர் அலிபாய் அவர்கள் எங்களுக்கான எப்பொழுது அழைப்புகளை விடுவார். இப்பொழுது இருக்கும் தலைவர்கள் நிர்வாகிகளும் எங்களுக்கு சிறப்பான அழைப்புகளை விடுத்து கொண்டிருக்கிறார். நாங்களும் அதில் சிறப்பாக பங்கெடுப்போம். என்ன நலத்திட்ட உதவிகள் வேண்டுமென்றாலும் எங்களுடைய தலைவர் ஷேக் அக்பர் தலைமையில் செய்ய காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை உறுதி கூறிக்கொள்கிறோம். மேலும் இப்பொழுது நாங்கள் இன்று கடந்த கடந்த வருடம் ஒரு முப்பெரு விழா நடத்தியிருந்தோம். நான் இதை வந்து சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் வெளிநாட்டில் உள்ள நமது தமிழர்களுடைய சேவைகளை பற்றி நான் கொஞ்சம், ஏன்னா எனக்கு கிடைச்ச பாராட்டை நான் உங்களுக்கும் தெரியப்படுத்தணும்.
ஒரு ஆறு முன்னாள் எம்பி எம்பிகளை நாங்கள் இன்னாள் எம்எல்ஏக்களை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து நடத்தினோம். சிறப்பாக நடைபெற்றது. எல்லாருமே எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தீங்க. அந்த ஆதரவை பார்த்து நாங்களே வந்தவங்களும் ரொம்ப பெருமைப்பட்டாங்க. மேலும் நம்ம சுப்ரீம் கார்கோ உரிமையாளர் அண்ணன் சித்திக் அவர்கள் வந்து எங்களுக்கு கடைசி வரைக்கும் ஏர்போர்ட்டுக்கு வந்து அதே மாதிரி டிவிஎஸ் கார்கோ உரிமையாளர் அண்ணன் நம்ம ஹைதர் அலி அவர்களும், அலி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அண்ணன் அலிபாய் அவர்களும் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக இருந்து எங்களுக்கு சிறப்பாக ஒரு நடத்தி கொடுத்துங்க அந்த முப்பெரு விழாவை. அந்த முப்பெரு விழாவில் கிடைச்சி அந்த தமிழ் அமைப்புகள் எல்லாரும் வந்து அவங்ககிட்ட பேசி என்னென்ன கோரிக்கைகள் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் நாங்கள் அவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் துணை முதல்வர் அண்ணன் எடப்பாடியை பார்க்கக்குள்ள முக்கால் மணி நேரம் பேசினாங்க. முக்கால் மணி நேரம் பேசக்குள்ள என்ன சொல்கிறாங்கன்னா, குவைத்தில் வளைகுடாவில் சம்பாதிக்க போன இடத்துல இத்தனை அமைப்புகளும் ஒற்றுமையாக இருந்து எல்லாமே செய்கிறாங்களா ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. இங்கேருந்து பார்த்த எம்பிகள் என்ன சொல்கிறாங்க, ஆமாண்ணா நாங்கள் கண்கூடாக பார்த்தோம், ஒரு அஞ்சரை மணி நேரம் எல்லாரும் உட்காந்துருக்கிறாங்க, எல்லாரும் எங்களை வந்து ஹோட்டலில் பார்க்குறாங்க, என்னென்ன கோரிக்கைன்னு வைக்கிறாங்க. அப்படின்னா நானும் அந்த மாதிரி மக்களை சந்திக்க வரணும். அப்படிப்பட்ட ஆசைகளை வந்து ஒரு தலைவர்களுக்கு ஒரு முன்னாள் முதல்வருக்கு தூண்டுற அளவுக்கு இந்த அமைப்புகள்லாம் நம்ம தமிழ் அமைப்புகள் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன் நான். நான் ஒரு ஒரு அமைப்பும் இல்லை. இந்த வளைகுடா நாட்டில் இப்படி ஒரு ஒற்றுமையோடு இருந்து ஒவ்வொரு சேவை முகாமும் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கீங்கன்னா உங்களை எல்லாம் ஆண்டவன் உண்மையிலே எல்லாருக்கும் நல்லதே செய்வான் என்று கூறி, இந்த எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் சரி, எங்களுடைய குவைத் அதிமுக தனிப்பட்ட முறையிலும் சரி உங்களோடு சார்ந்தும் சேர்ந்து எப்பொழுதும் பயணிக்க தயாராக இருக்கிறோம். அதிலும் எங்கள் அண்ணன் தலைவர் ஷேக் அக்பர் தலைமை என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.